Welcome to Manadhin Samayal. அபி இன்றைக்கி என்ன சமையல்? அபிங்கிறது என்னோடய பேர் தாங்க, நானே என்னோடய பேரை கூப்பிட்டுக்கிறேன். இப்போ சூடான வடித்த சாதங்க. இப்போ பீட்ரூட் பூண்டு போட்டு சோம்பு போட்டு மசாலா கார பொரியலுங்க. இது உருளைக்கிழங்கு கார பொரியல். இது பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்காக, அதை சாப்பிட முடியாது அதுக்காக. இந்த பக்கம் அவரைக்காய் சாதாளிப்புங்க. இது ரொம்ப செமையாக இருக்கும். இது வீடியோ எடுத்திருக்கேன், அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்ப இட்லி தோசை எல்லாத்துலையும் தொட்டுக்க அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இந்த பக்கம் பூண்டு அரைக்கீரை மசியலுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த பக்கம் கொத்தமல்லி ரசங்க. இது வெந்தயம் கொத்தமல்லி சேர்த்து ஒரு அருமையான ரசம். இது இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த பக்கம் கெட்டி தயிருங்க. வீடியோ பிடிச்சிருக்கவங்க என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு கருத்து தெரிவிங்க. முழு வீடியோவையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.